இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஒன்பதிலிருந்து பதிமூன்று வரை. மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்து உண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நமது தாயாம் திருச்சபை நற்செய்தியாளரான இயேசுவின் சீடர்களுள் ஒருவரான திருத்தூதரான மத்தேயுனுடைய விழாவை சிறப்பிக்க அழைப்பு விடுக்கிறது. யார் இந்த மத்தேயு? வரி தண்டுபவர். சுங்கச்சாவடியில் அமர்ந்து உரோமை அதிகாரிகளுக்கு அவர் வரி வசூல் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே இயேசு இவரை அழைக்கிறார். இந்த வரி வசூல் செய்கின்ற சுங்கச்சாவடி கடல் பகுதியிலே இருக்கக்கூடியது. அங்கிருந்து பல கப்பல்கள் வரும், பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்வார்கள். எனவே அதற்கு தேவையான வரிகள், ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வரிகள். இப்போ ஜிஎஸ்டி அப்படின்னு இருக்குல்ல, அதே போல தான். அப்போது அப்புறம் மக்கள் அந்த பொருட்களை இங்கு விற்பதற்கு அதற்கென்று ஒரு வரி.
இப்படி ஏகப்பட்ட வரிகள், பொருட்கள் வாங்குவதற்கு பொருட்களுக்கான வரிகள், இன்னும் இறக்குமதி ஏற்றுமதி. ஏனெனில் அந்த இடமானது ஒரு பெரிய வியாபார தளமாக இருந்தது, வாணிப மையமாக இருந்தது, கடற்கரை ஓரத்திலே இருந்தது. எனவே இதிலே கொள்ள லாபம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும் என்பதிலே உரோமை அரசாங்கம் அங்கு சுங்கசாவடியை அமைத்து அங்கு இந்த வரி தண்டுபவர்களை நியமித்து அவர்களை வரி வசூலிக்க செய்தது. குறிப்பாக இந்த வரி வசூல் செய்பவர்கள் உரோமையர்களை சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் இவர் லேவி என்ற மத்தேயு என்பவர் ஒரு யூதர். இவருக்கு எப்படி இந்த பொறுப்பு கிடைத்தது, இந்த பணி கிடைத்தது? இந்த பணி ஒரு உயர்வான பணி. அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலே உயர்வான ஒரு பணி. உரோமை அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலே இது ஒரு உயர்வான பணி. ஏனெனில் பணப்புழக்கம் நிறைய இருக்கும், நிறைய பணம் அடிக்கலாம், நிறைய பணப்புழக்கம் இருக்கனால இது ஒரு உயர்வான பணி, ஒரு மேலான ஒரு பணி, அதுவும் ஒரு சரியாக நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு பணி. எனவே இந்த வேலைக்கு ஆள் அமர்த்துவதை உரோமை அரசாங்கம் மிகவும் கச்சிதமாக முடிக்கும். அதற்கும் பணம் வாங்கித்தான் வேலையாட்களை நியமிக்கப்படுவார்கள். இந்த சுங்கச்சாவடியில் வயிறு வசூல் செய்வதற்கு ஏராளமான பணம் உரோமை அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டும். அப்போ இந்த மத்தேயு நிறைய பணம் கொடுத்திருக்கிறார். அடுத்து பரிந்துரையாளர், ரெக்கமெண்டேஷன், சில முக்கியமான பிரபலங்களினுடைய பரிந்துரை தேவை. இன்றைக்கி நம்ம அப்படி தானே, கவர்மெண்ட் ஜாப், என்ன அரசு வேலை வாங்கணும்னா சும்மாவா பணம் கொடுக்கணும், அப்புறம் நிறைய பரிந்துரையும் இருக்கணும், நிறைய அரசியல் தலைவர்களையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும், அப்படின்னா தான் நமக்கு வேலை கிடைக்கும். அதே போல் அந்த காலத்திலே இருந்துச்சு. அப்போ இந்த வேலை, இந்த சுங்கச்சாவடியிலே வரி வசூலிக்கின்ற வேலை அது கிடைப்பது மிகவும் கடினம். அது வாங்குவது என்றால் மிகவும் சிரமப்பட்டு தான் வாங்க வேண்டும். பணம் கொடுத்து இன்னும் நிறைய ஆட்களையெல்லாம் பிடித்து அப்படி வாங்கிட்டார். வாங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார் மத்தேயு. முதல்ல நல்ல பணம் வந்துச்சு. ஏன்னா நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக கூட இவங்க வசூலிக்கலாம். அடுத்து அவங்க உரோமை அரசாங்கத்துக்கு கொடுக்கறது அதை குறைச்சி கொடுத்துக்கலாம். அதனால் அது எங்கே தெரிய போகுது அவங்களுக்கு? ஏன்னா அந்த காலத்தில் ரசீது அப்படிலாம் கிடையாது. அப்போது இப்படி இருந்ததுனால மத்தேயுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம முதல்ல நிறைய முதலீடு பண்ணி பணம் கொடுத்து இந்த வேலையை வாங்கியிருக்கோம், அப்போது நல்லா பணம் அதை எடுக்கணுங்கிறதுக்காக நிறைய பணம் வசூலிக்கிறார். அப்போ இப்படி இருக்கும் பொழுது ஒரு சில மக்கள் மக்கள் சாதாரண மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். யூதர்கள் அவங்களுக்கு இது வந்து கஷ்டமாக இருந்துச்சு. உரோமை அரசாங்கத்திற்கு கொண்டாட்டம், சக்கை இவர் யூ மத்தேயுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதில் கஷ்டப்படுறது, இடையில கிடந்து நையிறது யாரு? சாதாரண சாமானிய மக்கள், சாதாரண யூதர்கள். அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்க வியாபாரம் செய்கிறதுக்கு, அவங்க பொருட்களை விற்கிறதுக்கு, அவங்களை இறக்குறதுக்கு ஏகப்பட்ட வரி சுமைகளை சுமத்தப்பட்டது. அப்ப சாதாரண யூதர்கள் இந்த வேலையை வெறுத்தார்கள். இந்த வேலை பார்க்கின்ற யாராக இருந்தாலும் அந்த அதிகாரியை வெறுத்தார்கள். அப்ப மத்தேயுவை அவர்கள் வெறுத்தார்கள். அதான் வரி தண்டுபவர்கள்.
இந்த சுங்க வரி வசூலிப்பவர்களை வெறுக்கின்றார்கள். அப்போ இந்த சக்கு மத்தேயு இப்பந்தான் கொஞ்சம் உணர ஆரம்பிக்கிறார். ஐயோ, மக்கள்கிட்ட நமக்கு நல்ல பேர் இல்லை, ஆனால் பண வருவாய் ஓரளவுக்கு வருது, அதை வச்சு நம்ம குடும்பம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவர் ஓட்டிக்கிட்டே இருந்தார். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியிலே பாவி என்று கருதப்பட்டார் இந்த வரி தண்டுபவர்கள். அப்போ மத்தேயு பாவி என்று ஒருத்து ஒதுக்கப்பட்டார். மக்களுக்கு பிடிக்காது, யூதர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இயேசுவை பற்றி அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறார், ஆனால் அவரை பார்க்கல. அப்போ இயேசு வந்து முன்னால் நிற்கிறார். நின்ன உடனே மத்தேயுவை என் பின்னே வா அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். ஆண்டவரே, நான் யோசித்து சொல்கிறேன், நான் இவ்வளோ பணம் கொடுத்து இந்த வேலையை வாங்கியிருக்கேன், அதெல்லாம் அடைக்கணும், கடன் வாங்கி வாங்கியிருக்கேன், அதெல்லாம் அடைக்கணும், ஒரு நாள் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். அப்படி சொன்னாரா? அப்படி சொல்லலை. உடனே வந்துட்டார், உடனே வந்துட்டார். அப்போ இதில் தான் பாருங்க மற்ற சீடர்களுக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம். இப்போ மற்ற சீடர்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அழைத்தார்? மீன் பிடிக்கிற தொழில், கடல் தொழில். அப்போ அவ அழைத்த உடனே அவங்க அதையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்போது ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம், இன்னொருத்தர் இன்னொரு வேலைக்கு கூப்பிடுறாரு. அப்போது அப்படி ஒரு வேலையாக இருக்குன்னு தான் இப்போ சீடர்கள்லாம் போனது. ஆனவனாவே தெரியாது என்ன இவங்க கடல் தொழில் செஞ்சு மீன் பிடிச்சோ, இதை விட கொஞ்சம் ஈஸியான வேலையாக இருக்கும் போலன்னு தான் விட்டுட்டு போயிட்டாங்க எல்லா சீடர்களும். அவங்களுக்கு தெரியாது. அப்போ இவரும் அப்படி தான் நினச்சார், இதை விட வேறு அதிகமாக பணம் கிடைக்கிறதா இருக்குமா, ஆளை பார்த்தா வித்தியாசமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டு போகிறார் மத்தேயும். அப்போ இதில் ஒரு சின்ன விஷயம், மீன் பிடிக்கின்றவர்கள் தங்களுடைய படகு மற்ற வலையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க அந்த வேலை. சப்போஸ் இயேசுக்கு பின்தொடர்ந்து அந்த வேலையில் ஃபெயிலியர் ஆயிட்டு மீண்டும் திரும்பி சொந்த தொழிலை தொடங்கலாம். ஏன்னா அவங்க சொந்த படகு சொந்த மீன், மற்ற சீடர்கள், சரியா? ஆனால் இந்த மத்தேயு இயேசு கூப்பிட்டாருன்ட்டு வேற வேலைக்கு போயிட்டார். போயிட்டு அந்த வேலையில் திரும்ப சிக்கலாகி திரும்பி வந்தா அவர் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த இந்த சுங்க வரி வசூலிக்கு இந்த தொழில் கிடைக்குமா? இந்த வேலை கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, கிடைக்காது. ஆனால் பாருங்க, அதுதான் ஒரு துணிச்சல், அதுதான் ஒரு நம்பிக்கை, ஆண்டவர் மீது கொண்டுள்ள ஒரு துணிச்சல், நம்பிக்கை. அப்போ இதையெல்லாம் விட்டுட்டு போறார். திரும்ப சப்போஸ் ஆண்டவர்கிட்ட இருக்கும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருக்கும், திரும்பி வந்தால் இந்த வேலை கிடைக்காது. அப்படி இருந்தும் அவர் விட்டுட்டு போறாரு. பார்த்தீங்களா? அந்த வேலையை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலையை வாங்கினார், எவ்வளோ ஆட்களை பிடிச்சி எவ்வளோ பணத்தை கொடுத்து வாங்கினார். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு முன்ன பின்ன தெரியாத ஒரு நபர், அதுவும் என்ன வேலை, எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியாது, என்ன காரணத்துக்காக கூப்பிடுறாருன்னு தெரியாது, அப்படிப்பட்ட நிலையிலும் உடனே அவர் செல்லுகிறார் பாருங்க. அதுதான் இந்த மத்தேயுடம் விளங்கிய முதலாவது ஒரு நல்ல நற்பண்பு, அந்த நம்பிக்கை, துணிச்சல். நம்பிக்கை, துணிச்சல், இதைத்தான் மத்தேயுடன் நாம் பார்க்கக்கூடிய முதல் காரியமாக இருக்கிறது.
ரெண்டாவது, இந்த மத்தேயு என்பவர் இயேசுவின் சீடராக இருந்து பல இடங்களுக்கு நற்செய்தியை போதித்தார். ஆனால் இவர் கொஞ்சம் படிப்பாளி, கொஞ்சம் படிச்சிருக்கிறார். ஏன்னா இயேசுனுடைய வரலாறை முழுவதுமாக அவர் எழுதுகிறார். தான் நேரில் கண்டவை, இயேசுவோடு இருந்தபோது அவர் பார்த்தது, அவர் கேட்டது, என்னென்ன இயேசு பிரசங்கம் வச்சாரோ அதையெல்லாம் கேட்டது, அதையெல்லாம் இயேசு செய்த புதுமைகள் இதெல்லாம் பார்க்கிறார். அப்போ அதை எல்லாமே ஒரு வரலாறு போல இந்த மத்தேயு அந்த அரபு அட்டவணையிலிருந்து ஆரம்பிக்கிறது. மரபு மூதாதையர் மரபு பட்டியலிருந்து ஆரம்பிக்கிறது, கடைசி வர ஒரு முழுமையான ஒரு வரலாற்று தொகுப்பை இவருடைய இதில் பார்க்கலாம். அப்போ அப்படியே எழுதுகிறார். இவர் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர், நல்ல ஒரு அறிவு கூர்மையுடையவர். எனவே இவருடைய திறமை, இவருடைய அறிவு, இவைகளை வைத்து இவர் எதற்காக பயன்படுத்தினார்? ஆண்டவருக்காக பயன்படுத்தினார், ஆண்டவருடைய நற்செய்தி பணிக்காக பயன்படுத்தினார், கடவுளின் மகிமைக்காக பயன்படுத்தினார். இதுதான் ரெண்டாவது காரியம். அப்போ நமக்கும் கடவுள் நிறைய திறமைகளை கொடுத்திருக்கிறார், நிறைய அறிவை கொடுத்திருக்கிறார். இதை வைத்துக்கொண்டு நான் அதை எதற்கு பயன்படுத்துகிறேன்? எனது சுய லாபத்திற்காக, எனது சுய என்னுடைய குடும்பத்திற்காக என்ற ஒரு குறுகிய வட்டத்திற்கு பயன்படுத்துகிறேனா, அல்லது எல்லா மக்களுக்காக கடவுளின் மகிமைக்காக நான் பயன்படுத்துகிறேனா? இன்னைக்கு நிறைய பேர் அதை செய்யறதில்லை. நிறைய படிக்கிறாங்க. நான் எதுக்கு படிக்கிறாங்க? அறிவை திறமையை வைத்துக்கொண்டு நிறைய பணம் சம்பாதிக்கணும், என் குடும்பத்தை நல்ல வீடு கட்டணும், நல்ல கார் வாங்கணும், நல்ல பெரிய பணக்காரன் ஆகணும், இதுதான் இருக்கிறதே ஒழிய அவருடைய திறமை அறிவை வைத்துக்கொண்டு நான் ஆண்டவருடைய மகிமைக்காக, அவருடைய நற்செய்தியை பரப்புவதற்காக, அவரை பற்றி நான் எழுதுவதற்காக, அவரை பற்றி எடுத்து சொல்வதற்காக நான் என்னுடைய திறமையை அறிவை நான் பயன்படுத்துகிறேனா? சிந்திக்க வேண்டும். இதுதான் இரண்டாவது காரியம். மூன்றாவது, இவரிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான பண்பு, இவர் யாருக்கு இந்த நற்செய்தி எழுதுகிறார் என்றால் யூத கிறிஸ்தவர்களுக்கு, யூத கிறிஸ்தவர்களுக்கு நற்செய்தி எழுதுகிறார். அதாவது யூத மறையிலிருந்து புதிதாக மனமாறி கிறிஸ்துவை, இயேசு கிறிஸ்துவை நம்பி மனமாற்றமடைந்த கிறிஸ்தவர்களுக்கு, யூத கிறிஸ்தவர்களுக்கு. அப்போ அப்போ யூதர்களுக்கு பழைய ஏற்பாடு ரொம்ப முக்கியம். அப்போ பழைய ஏற்பாட்டிலிருந்து மேற்கோள்கள் அதிகமாக காட்டி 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 இந்த புதிதாக யூத மதத்திலிருந்து மாறிய கிறிஸ்தவர்களை விசுவாசத்திலே நம்பிக்கையிலே உறுதிப்படுத்துவதற்காக, நிலைப்படுத்துவதற்காக இந்த நற்செய்தி எழுதுகிறார். சரிதானே? அடுத்து யூதர் யூத மதத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அப்ப யூதர்களால் மீண்டும் கவர்ந்து இழுக்கப்பட்டு அங்கேயும் சஞ்சலம் சென்று போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள், யூத பழக்க வழக்கங்கள், யூத மரபுகள், பழைய ஏற்பாடு, இந்த காரியங்களெல்லாம் வைத்து இயேசுதான் அங்கு பழைய ஏற்பாட்டிலே முன்னறிவிக்கப்பட்டவ மீட்பர் இயேசுதான் என்பதை நிரூபிக்கிறார். அதே போல பழைய ஏற்பாட்டினுடைய நிறைவு புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாட்டினுடைய நிறைவு புதிய ஏற்பாடு. அப்ப இதுதான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்க என்ன நினைச்சாங்க, பழைய ஏற்பாடோட முடிஞ்சுது யூதர்களினுடைய வரலாறு, யாவை இறைவன் தான். புதிய ஏற்பாடு அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப இவர் மத்தேயு என்ன கொண்டு வராரு? அடே, பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சி தாண்டா இது. பழைய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சி மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட இறைவாக்குகள்லாம் இங்க நிறைவேறுது. இயேசு கிறிஸ்து தான் நிறைவேற்றுகிறார், அவர்தான் மெஸ்ஸியா, அவர்தான் இம்மானுவேல் என்று புரிய வைக்கிறார். அப்ப அவங்களுக்கு சந்தோஷம். புதிதாக யூதர்கள் மாறிய கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்க எவ்வளவு வேலை செய்கிறார் பாருங்க. அப்ப அதைத்தான் நாம பார்க்கிறோம். எசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல நாம பார்க்கிறோம். கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பீர், அதற்கு இம்மானுவேல் என